நீலகிரி மாவட்டம் மசினகுடி சுற்று வட்டார மக்களின் வாழ்வாதாரத்தை பாதிக்கும் வகையில் செயல்படும் முதுமலை புலிகள் காப்பக வெளி மண்டல துணை இயக்குநர், வனத்துறையினர் ஆகியோரை கண்டித்து போராட்டம் நடைபெற்றது. நீலகிரி மாவட்டம் முதுமலை புலிகள் காப்பகத்திற்கு உட்பட்ட வெளிமண்டல வனப்பகுதியில் அமைந்துள்ள மசினகுடி, வாழைத்தோட்டம், மாவனல்லா, ஆனைக்கட்டி, செம்மநத்தம், செக்கனவள்ளி உள்ளிட்ட பத்துக்கும் மேற்பட்ட கிராமங்களில் இருந்து கட்டுமான பொருட்களை ஏற்றிச் செல்லும் வாகனங்களை தடுத்து நிறுத்தும் செயல்களில் செயல்படும் முதுமலை புலிகள் காப்பக வெளிமண்டல துணை இயக்குநர், வனத்துறையினர் ஈடுபடுவதால் அப்பகுதி மக்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளது. இதனை கண்டித்து சட்டமன்ற உறுப்பினர் பொன் ஜெயசீலன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வணிகர்களும் கடைகளை அடைத்து ஆதரவு தெரிவித்தனர். அப்போது வாழைத்தோட்டம் பகுதியில் பல ஆண்டுகளாக குடியிருந்து வரும் குடும்பங்களுக்கு மின் இணைப்பும் பட்டா வழங்க வேண்டுமென உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பினர்.